வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொழில்துறையில் வந்து தடைகளும் அதில் வந்து ஒரு லாபம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பங்குனி செவ்வாய்க்கிழமையில வந்து முருகனுக்கு வந்து பால் அபிஷேகத்துக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு கூட கொடுக்கலாம். முருகனுக்கு வந்து பால் அபிஷேகம் 1 லிட்டர் பால் வாங்கி பங்குனி செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு அபிஷேகத்துக்குன்னு கொடுத்துட்டு ஒரு 6 அகல் விளக்கை வந்து போட்டுட்டு ஒரே ஒரு தாமரைப்பூ மட்டும் முருகனுக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி பங்குனி செவ்வாயில வந்து நீங்க ஆரம்பிங்க. நிச்சயமா வந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை புத்தாண்டுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க தொழில்துறையில இருக்கக்கூடிய தடங்கல்கள் வந்து முருகன் அருளால நிச்சயமா நம்மளுடைய உழைப்பு, முயற்சி, நம்பிக்கையும் சேரும்போது இந்த முருகனுடைய அருளால தொழில்துறையில இருக்கக்கூடிய தடங்களும் சரி நிவர்த்தியாகும், நல்ல லாபம் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோட பங்குனி செவ்வாயிலிருந்து இந்த முருகனுக்கு பாலபிஷேகத்துக்கு வந்து வாங்கி கொடுத்து பாருங்க. நல்லதொரு முன்னேற்றமும் மாற்றமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.